சூப்பரான புளிச்சக்கீரை மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. இது வந்து பாம்ஃபர்ட் வாவல். Hi friends, welcome to JAJE Family. நான் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு வந்து புளிச்சக்கீரை போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். நம்ம பொதுவாக வந்து புளி போடுவோம். இப்போ பாருங்க, நான் வந்து பிளாக் பாம்ஃபர்ட் ஆவோலின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில், தமிழில் வந்து வந்து வாவல்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் வச்சு இப்போ புளிச்சக்கீரை, புளி இல்லாமல் புளிச்சக்கீரை வச்சு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் இதை பாருங்க. புளிச்சக்கீரை இப்படிதான் இருக்கும். இதை வந்து கோங்குரான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு, நம்ம கீரைலாம் சாப்பிட்றோம்ல அதே மாதிரி தான் இது வந்து புளிச்சக்கீரை. நம்ம வந்து மற்ற வெந்தயக்கீரை, அது என்ன அரைக்கீரை, அது இதுன்னு எல்லா கீரைகளும் ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கே நல்லது தான். அதே மாதிரி இதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தேவையானது மீன் வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல பெரிய மீனாக போட்டால் நல்லது. நீங்கள் சின்ன இந்த மத் நெத்தி, இந்த நெத்திலி, மத்தி மீன், சாலை மீனுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மீனை விட இது இந்த மாதிரி பெரிய பீஸாக போட்டு செஞ்சால் இது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் நெய் மீன்லாம் போட்டுக்கலாம். ஊரில் நெய் மீன், சீலா மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள், இந்த புளிச்சக்கீரை இவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி, இஞ்சி இவ்வளவு, வெள்ளைப்பூடு இவ்வளோ வச்சுக்கோங்க. அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு ஆறு வச்சுருக்கேன், பச்சை மிளகா நாலு, சின்ன வெங்காயம் இந்த ஒரு இந்த கையில் இவ்வளோ பிடி அப்படி பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு. இது வந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதில் தான் போடுவோம் கசகசா. இந்த புளிச்சக்கீரை மீன் குழம்புல நான் கசகசா போட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம இது போட போகிற போட மாட்டோம் எல்லா மீன் குழம்புலையும். இந்த புளிச்சக்கீரை மீன் குழம்புல நீங்கள் இந்த கசகசா போடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இந்த மிளகா வத்தலை போட்டுக்கிடுவோம். இது லைட்டாக வெந்ததுக்கப்புறம் இந்த மிளகா வத்தல் கொஞ்சம் இதான அப்புறம் வெங்காயம் போட்டுட்டேன். மிளகா வத்தல் போட்டு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் வதங்கட்டும். வெந்துட்டு பாருங்க, லைட்டாக வந்திருக்கு. இப்போ இந்த தேங்காவை போட்டுக்கலாம்.
இது பாருங்க, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஆறு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா வேற போடுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கசகசா போட போகிறேன். வெங்க தேங்காய் வெங்காயம் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டில் கசகசா போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு இறக்கிற வேண்டியதான். இனி இது இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகிட்டு பாருங்கள். இப்போ கடுகை போட்டுக்கலாம். உடனே வெந்தயம் போடணும். இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட வேண்டாம், லைட்டாக கீறி போட்டால் போதும். பச்சை மிளகாய். தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும் வேகணும்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வச்சிருக்கிற புளிச்சக்கீரையை போட்டுக்கிடுவோம். கீரை இருக்குன்னு நினைக்கிறாங்க, இது வந்து சீக்கிரம் அது வந்து கொஞ்சமாயிரும். ஆனால் நமக்கு புளிக்குள்ள அந்த டேஸ்ட் கிடைக்கும், அந்த புளிப்பு கிடைக்கும். ரொம்ப நல்லது புளிச்சக்கீரையில செய்யறதுனால இந்த மீன் குழம்பு வந்து நல்ல ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு இருக்கும். நேரம் மூடி வைப்போம், வேகட்டும். அந்த புளிச்சக்கீரை கொஞ்சம் வெந்தது, கீரை வெந்துட்டு இருக்கு. அதுக்கு இடையில நம்ம வந்து இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல தேங்காய் வெங்காயம் அதெல்லாம், இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இருங்க, டூ மினிட்ஸ் தான் இருக்குது. அதில் இந்த இந்த கீரை நல்லா வெந்துட்டு பாருங்க. மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பொடி ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலா போட்டிருக்கேன்ல, அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போடுவோம். அந்த மசாலாவை அரைச்சி வச்சோம்ல, அதை நான் இப்போ இதில் போட போகிறேன். இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுருவோம். கொஞ்சம் அது கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடலாம். நீங்கள் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்டில் தான் போடணும். போட்டுட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஒரு செவன் மினிட்ஸு மினிட்ஸ் போதும். நீங்கள் மீனை போட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் வச்சுருங்க, சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் போட்டு நம்ம ஸ்பூன் அந்த இது கரண்டி போட்டுலாம் வந்து கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ மீன் குழம்பு கொதிச்சுட்டு நம்ம வந்து இந்த மீனை போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. இனி ஒரு செவன் மினிட்ஸு அடைச்சி வச்சு சிம்மில் வச்சுருவோம். பாருங்க, நம்ம மீன் குழம்பு சூப்பராக புளிச்சக்கீரை மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு நான் வேற பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, நல்ல சூப்பரான புளிச்சக்கீரை மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. இது வந்து பாம்ஃபர்ட் வாவல் மீன் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்க. புளிச்சக்கீரை நல்ல புளிப்பாக தான் இருக்கும். அதனால நீங்க வந்து புளி போட வேண்டிய தேவையில்லை. இந்த புளிச்சக்கீரையும் ஒரு தக்காளி போடுறோம், இதே போதும், நல்ல டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் வந்து அதிகம் வேணும் கம்மி வேணும் அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் அதை அந்த மிளகா வத்தலை வதக்குறோம்ல, அது கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எங்களுக்கு வந்து இது வந்து கரெக்ட் டேஸ்ட்டு, புளிப்பு உரைப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. உப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. எங்களோட லஞ்ச் இதுதான். இப்போ நாங்க வந்து லஞ்சுக்கு இதுதான் சாப்பிட போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye, take care.